நல்லா சுட சுட ஆவி பறக்க கேப்சிகம் எக் மசாலா ரெசிபி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணும்போது சைடிஷ் ரெசிபியாகவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நம்ம தேவையான அளவு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம் பேனில். அது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி உள்ளே சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டையும் தட்டி உள்ளே சேர்த்திட்டு மூணும் நல்லா வந்து பொன்னிறமாக வணங்குற அளவுக்கு நம்ம வந்து விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா பொன்னிறமாக வணங்கிருச்சு. இப்போ ஒரு பெரிய தக்காளி எடுத்து நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி உள்ளே சேர்த்தி நல்லா வந்து மேஷ் ஆகிற அளவுக்கு வணங்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விடுங்க. இப்போ நல்லா வந்து வெங்காயமும் தக்காளியும் நல்லா மேஷ் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஒரு குடமிளகாய் கேப்சிகம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து வேகட்டும். கேப்சிகம் எண்ணெயோட நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகிறதுக்காக நம்ம தேவையான அளவு உப்பையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து வேக விடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து வெந்திருக்கும் ஓரளவுக்கு. இந்த டைமில் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலாஸ் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், சீரகத்தூள் இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு இப்போது மசாலாஸ்லாம் அப்படியே எண்ணெயில் நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு இப்போ வந்து வணங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா வந்து பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து பீட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஒரு நாலு முட்டையை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். சிம்மிலேயே வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஹார்டாக மிக்ஸ் பண்ண வேண்டாம். அப்படியே லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியில் காரத்துக்கு தகுந்த அப்படி பெப்பர் தூள் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கொத்தமல்லி தூவி இறக்கணும் அப்படின்னா சூப்பராக கேப்சிகம் எக் மசாலா ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். KOVAI SAMAYAL பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.